ஹாய், நான் immanuel. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, வலசை அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கற்காலத்தை சார்ந்த இரும்பு உருக்களை வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட வரலாறு பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் வலசை இந்த ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரோட காட்டு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சுடுமண்ணால் செய்யப்பட்ட குழாய்கள் சுடுமண்ணால் செய்யப்பட்ட குழாய்கள் அப்புறம் எரிஞ்சு போன ரெண்டு மூணு இரும்பு துகள்கள், இதே மாதிரி சில விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வலசை கிராமத்தோட காட்டு பகுதியில் வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து வரலாற்று ஆய்வுகள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது, மேற்பரப்பு ஆய்வுகள் ஆய்வு பண்ணி பார்த்தாங்க. இப்போ ஆய்வு பண்ணி பார்க்கும்போது பழங்காலத்தில் இருந்த இரும்பு உருக்களுக்கான எச்சங்கள் இருந்த வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வலசை காட்டுப்பகுதியில் வந்து ஏராளமான இரு பெருங்கற்காலத்தை சார்ந்த இரும்பு உருக்களை கழிவுகளும் அப்புறம் நாலு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய துண்டு துண்டு குழாய்கள் வந்து உடனே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த துண்டு துண்டு குழாய்கள் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அடுப்போட அந்த காற்று வர வச்சு அந்த அடுப்பில் இருக்கிற தீயை வந்து சூடாக்குறதுக்காண்டி வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து ஆய்வாளர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து ஏராளமான கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் வந்து கிடச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இரும்பு காலத்தில் வந்து இந்த பகுதியில் வந்து மனிதர்கள் வாழ்ந்துருக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு தனியாக பிரித்து எடுத்து ஈட்டி, கோடாரி, வேல்கம்பு இதே மாதிரி பல ஆயுதங்கள் வந்து தயாரிச்சிருக்கிறதா வந்து ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியில் வந்து பல இடங்களில் வந்து சிம்மரன் கற்கள் வந்து கிடச்சிருக்கு. இந்த சிம்மரன் கற்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு மூல மூலப்பொருட்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். செம்பரன் கற்களை வந்து இருக்கும். ஸோ அதில் இருக்கிற அந்த இரும்பு உருக்கு வந்து பிரித்து எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பகுதியில் வந்து மக்களை வந்து பயன்படுத்தியிருக்கலாம். அதற்கான ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து மக்கள் கையாண்டிருக்கலாம் அப்படின்னு வந்து ஆய்வாளர் வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பெருங்கற்களை சார்ந்த இரும்பு உருக்கள் இருக்கிற வந்து ஆய்வாளர் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ thank you. வேறு ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் பேசினா கீழே கமெண்ட் பண்ணி முடிச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.